இந்த தமிழ் தேசியவாதம் சொல்லுதானே, இந்த மட்டக்களப்புல இருக்கிறவைக்கு இந்த தமிழ் உணர்வு கொஞ்சம் கம்மி என்று. விடுதலை புலிகள் வந்து ஒரு முற்றுமுழுதான இராணுவ கட்டமைப்பு தானே, அவர்கள்ட்ட எந்த காலத்திலேயும் அரசியல் இருந்ததில்லை. அப்படியான ஒரு அமைப்பிட்ட நீங்கள் வேறு என்ன எதிர்பார்க்கிறீங்க?
அப்ப இந்திய ராணுவம் கற்பழிச்சது, இலங்கை ராணுவம் கற்பழிச்சேன்னு சொன்னா இத்தனை ஆயிரம் ராணுவங்களும் கப்பலிக்கப்பட்டா வட மாகாணத்துல இன்றைக்கு ஒரு நாற்பது வயசுக்கு உட்பட்ட ஒரு எந்த பொடியனும் தண்ட தாப்பனுக்கு பிறந்திருக்க முடியாது தோழர்.
அதாவது இந்திய அமைதி காக்கும் இராணுவம் இருந்த காலத்துல நடந்த படுகொலைகள் சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்தால் நீங்கள் போய் சாட்சியம் அளிப்பீங்களா?
நாங்க சாட்சியம் அளிப்போம், அதை நாங்கள் தான் செய்தோம்னா அதை நாங்களும் ஏற்றுக்கொள்ளுவோம். அதை நாங்கள் தலைமை ரீதியாக அதுல எனக்கு எந்த
இந்த செம்மணி புதைகுழி பற்றி கதைக்கப்படுற காலகட்டத்தில் நீங்கள் ஏன் மற்ற விஷயங்களை எல்லாம் இப்ப கொண்டு வாரீங்கள்? இப்ப தமிழரசு கட்சி வந்து துவக்கு தூக்காத ஒரு புலிகள், புலிகள் வந்து துவக்கு தூக்கிய ஒரு தமிழரசு கட்சி என்று பார்க்கலாமா?
தமிழரசி கட்சியும் தமிழ் காங்கிரசும் இந்த சமூகத்தை விட்டு அகற்றப்படாம எந்த முற்போக்கான பாத்திரமும் வராது.
புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்று ஒரு கேண்டிடேட்டா ஜோ ஜோசப் பரராசிங்கத்துடைய மகன் இறக்கப்பட போறார்.